Tube Tamil வணக்கம். ஹமாஸினுடைய அல் குவாசிம் படை பிரிவினர் பின்னால் இருந்து தாக்கியதில் எட்டு இஸ்ரேலிய படைகள் அந்த இடத்திலேயே கொல்லப்பட்டார்கள். காசாவினுடைய ரபா பகுதியில் நடைபெற்ற மோதலில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இப்பொழுது இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பிற்கு இடையே காலை எட்டு மணியில் இருந்து பிற்பகல் ஏழு மணி வரையில் யுத்த நிறுத்தம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. உணவுப் பொருட்களை கொண்டு வருவதற்கு பெருந்தொகையான லாரிகள் போக இடமின்றி நிற்கின்றன. இதனால் ஆத்திரமடைந்த இஸ்ரேலினுடைய கடும்போக்கு அரசியல்வாதியாகிய டமர் பென் கிவிர் இது ஒரு பைத்தியக்காரத்தனமான யுத்த நிறுத்தம் என்றும் இஸ்ரேலிய படைகள் பெரும் தியாகம் செய்து போரிட்டுக் கொண்டிருக்கின்றன என்றும் அவர்களுடைய போரியல் உணர்வுகளை கெடுப்பது போல இது அமைந்திருக்கின்றது என்றும் இஸ்ரேலினுடைய போர்க்கால மந்திரி சபைக்கு இந்த விடயம் தெரியாது என்றும் அதற்கு எதிராக இது நடைபெற்றிருக்கின்றது என்றும் கடுமையாக கண்டித்திருக்கின்றார். தந்திரோபாய யுத்த நிறுத்தம் என்று கூறியிருப்பதானது பெரும் பிழை என்றும் எதிர்ப்பு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். ஆனால் இவருடைய வேலை கடும்போக்கை பேசுவது மட்டும்தான். முன்னர் இஸ்ரேல் காசாவில் உணவுப் பொருட்களை வழங்கிய பொழுது அதுவும் தவறென்று பல தடவைகள் இவர் எதிர்த்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. போர்க்குற்ற நீதிமன்று யுத்தத்தை நிறுத்தும்படி கூறியும் கேட்காமல் யுத்தம் நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது என்பதும் கவனிக்கத்தக்கது. இதற்கிடையில் ஈரான் சுவீடன் இரண்டு நாடுகளுக்கு இடையே கைதிகள் பரிமாற்றம் நடைபெற்றிருக்கின்றது. சுவீடனை சேர்ந்த ஜொஹான் புளோடிரஸ் மற்றும் சயீத் அசீசி ஆகிய இருவர் ஈரானிய சிறையில் இருக்கின்றார்கள். இதில் ஒருவர் ஜொஹான் புளோடிரஸ் இரண்டு வருடங்களாகவும் சயீத் அசீசி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பரில் இருந்தும் சிறை கொட்டடியில் இருக்கின்றார். இதில் ஜொஹான் புளோடிரஸ் மரண தண்டனை ஆபத்தில் இருக்கின்றார். இந்த நிலையில் சுவீடனில் ஆயுள்கால சிறை தண்டனை பெற்ற ஜமீத் நோவ்ரி என்பவர் ஈரானுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார். சமீத் நோவ்ரி என்பவர் சாதாரண சின்ன மீன் அல்ல, விளைந்த மீன் என்றும் அவரை அனுப்பியது மனித உரிமை குற்றம் என்றும் கண்டனங்கள் கிளம்பியிருக்கின்றன. இருப்பினும் ஜொஹான் புளோடிரஸிற்கு மரண தண்டனை விதிக்கக்கூடிய ஆபத்து இருக்கும் நிலையில் இந்த கைதிகள் பரிமாற்றம் இடம்பெற்றிருக்கின்றது. சுவீடன் சிறை கொட்டடியில் இருந்த ஈரானினுடைய ஹமீத் நோவ்ரி ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் இருந்து ஆயிரக்கணக்கான அரசியல் கைதிகளினுடைய படுகொலைக்கு காரணமாக இருந்தவர் என்பது அவர் மீதான குற்றச்சாட்டு. இருப்பினும் அவர் இப்பொழுது ஈரானுக்கு சென்று ஈரானுடைய அரசுக்கு ஆதரவாக பேசியிருக்கின்றார். ஹவுதி ஆயுததாரிகள் தாக்கியதில் இரண்டு கப்பல்கள் சேதமடைந்திருக்கின்றன. ஒன்று டூரோர், இன்னொன்று வார்பனா. இந்த இரு கப்பல்களும் அடைந்த தாக்குதலில் ஒருவரை காணவில்லை. ஏடன் குடா பகுதியில் இது இடம்பெற்றது. இருபத்தி ரெண்டு மாலுமிகள் இதில் இருந்தார்கள். இதில் பெருந்தொகையினர் பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்தவர்கள். காணாமல் போனவர் இயந்திர அறைக்குள் சிக்கப்பட்டிருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை அமெரிக்காவும் இவர்கள் மீது எதிர்த்தாக்குதல் நடத்தியதாகவும் கூறியிருக்கின்றது. இஸ்ரேலை சேர்ந்த வன்முறை கடும்போக்குவாத குழுவாகிய ஜவ் ஒன்பது என்கின்ற குழுவினர் மீது கருப்பு பட்டியலிட்டு தடை விதித்திருக்கின்றார் அமெரிக்க அதிபர். இந்த இஸ்ரேலிய கடும்போக்காளர்கள் காசாவிற்கு உணவுப் பொருட்கள் செல்வதை தடுத்து வீதிகளில் நின்று மறியல் போராட்டம் நடத்துகின்ற காரணத்தினால் இவர்கள் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்படுகின்றார்கள். இதற்கிடையில் உலக சுகாதார ஸ்தாபனம் பாலஸ்தீன மேற்கு கரையில் கடும் சுகாதார பிரச்சனைகள் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சுகாதார சேவைகளை பெற முடியாத சூழ்நிலை இருப்பதாகவும் கூறியிருக்கின்றது.
இஸ்ரேலினுடைய தாக்குதலினால் இப்பகுதியில் ஐநூற்றி இருபத்தி ஒரு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இதில் நூற்றி இருபத்தி ஒரு பேர் சிறு பிள்ளைகள் என்பது கவனிக்கத்தக்கது. இது காசா போர் குறித்த கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் முக்கிய செய்தியாக அமைகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.